om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுத்தது போலவே இன்று சரியாக மங்களகரமான நல்ல நாளின் காலை வேளையில இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்துல நீ எதிர்பார்த்த நற்செய்தியை உன் செவிகுளிர வந்து சேர்க்க போறேன். ஆமியன் செல்வமே, நான் சொன்னபடி நல்லது நடக்குன்ற எண்ணத்தோடு தானே உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த நம்பிக்கை தான் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி போயிட்டுருக்கு. நீயும் இறை நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்யும்போது நிச்சயமாக நீ நினச்சது நல்லபடியாக நடந்தே தீரும். இதுவரைக்கும் இழந்ததை நினச்சி வருத்தப்படாத. நீ எதை இழந்தாலும் அதை இன்னொரு வடிவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, நீ எப்போவுமே சிறந்த சிந்தனையோட உயர்ந்த எண்ணங்களோட உன் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டினா நடக்க போகிற எல்லாமே நல்லதாகவே நடந்து முடியும். உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் காயப்படுத்தினவங்களும் பார்த்து வியக்கும்படியாக உன் வாழ்க்கையில உயர்வை தரப்போறேன். உன் துயரத்தை போக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய கடமை. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் வேணாம்னு சொல்லி உன் மனசை குத்தி காட்டி காயப்படுத்தினவங்களும் ஏதோ ஒரு விதத்துல உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காங்கன்னு அவர்களுக்கு நன்றி சொல்லு. ஏன்னா எல்லாருமே உனக்கு ஆதரவா நீ நினைச்சது போல செஞ்சிட்டாங்கன்னா உன் வாழ்க்கையில நீ அதே இடத்துல தான் இருந்திருப்ப. ஆனா உனக்கு எதிராக எதிரிகள் உருவானதாலும் உனக்கு எதிராக அவங்க எதையாவது செஞ்சு உன் மனசை கஷ்டப்படுத்தினதாலும் காயப்படுத்தினதாலும் தானே வாழ்க்கையில அவங்கள தாண்டி உயர்ந்து முன்னேறணுன்ற எண்ணம் உனக்குள்ள உருவாச்சு. நீ நினைச்சது போல நிச்சயமாக உன் வாழ்க்கையை வாழ முடியும். இந்த முருகன் மீது நீ நம்பிக்கை வச்சு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக மாறிடு. நீ செய்யும் நன்மை தீமைகளை எல்லாம் நான் குறிச்சு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். காலமும் நேரமும் வரும்போது நீ செய்த நன்மைகளுக்கெல்லாம் உரிய நற்பலனையும் புண்ணியத்தையும் உன் வாழ்க்கையில நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில ஒரு சிலர் உன்னை அவமதிக்கலாம், உன்னை மோசமா நடத்தலாம். ஆனா அவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்னு அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ தேவையில்லாம உன் இதயத்துல வெறுப்பையும் எரிச்சலையும் பழிவாங்கும் எண்ணத்தையும் உருவாக்கிக்க வேண்டாமேன் செல்வமே. நீ வாழும் காலம் முழுவதுமே மனசை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வச்சுக்கோ. மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீரப்போவதில்லை.
எல்லாமே எப்படியும் ஏதாவது ஒரு விதத்துல நான் நிச்சயமாக சரி செஞ்சிடுவேன். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லாம போகலாம், இன்னைக்கு இருக்கிற காசு பணம் நாளைக்கு இல்லாம போகலாம். ஆனா எப்போதும் எல்லா காலத்திலும் உன்னோட இருப்பது உன் அப்பன் murugan நான் மட்டும்தான். எதையுமே உன்னை இழக்காம உன்னை பெறுவதென்பது சாத்தியமே கிடையாது. நீ சுவாசிக்கிற மூச்சு காத்த கூட ஒரு தடவை உள்ள வாங்கினா இன்னொரு முறை வெளியே விட்டால்தான் உயிர் வாழ முடியும். எல்லா காத்தையும் நானே எடுத்து வச்சுக்குவேன்னு நீ உள்ள வச்சுக்க முடியாது தானே? அதே போலதான் ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில கிடைக்கிறது போலவே ஒரு சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகி போகும். எதை உன்னை விட்டு போனாலும் நீ எதை இழந்தாலும் அதுக்காக கவலைப்படாத. நீ வருத்தப்படுற அளவுக்கோ வாடி நிற்கும் அளவுக்கோ எதுவுமே நடக்காது. நிச்சயமா எல்லாத்தையுமே நான் உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். நீ கொஞ்சம் பொறுமையோட இருந்தா மட்டும் போதும் என் செல்வமே. உனக்கு வருகிற சோதனைகளை எல்லாம் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டிய வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நிச்சயமா நீ சோதனைகளை நினைச்சு சோர்ந்து போகாம மன வலிமையோட எதிர்கொண்டா நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த விஷயமே இல்லைங்கிறதுக்காக நீ கவலைப்படவும் வேணாம், இருக்குன்றதுக்காக அதிகமாக ஆடவும் வேணாம். அத்தனையும் மாறுவதற்கு ஒரு நாள் கூட போதுமேன் செல்வமே. நான் உன் கண்ணுக்கு தெரியலைனாலும் உன் கூடவே தான் இருக்கேங்கிறத நீ உணரும்படி செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் என் பரிபூரண ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து உன் இன்னல்களை எல்லாம் நீக்கி உன் வாழ்க்கையில இன்பத்தையும் உனக்கான செல்வத்தையும் கொடுக்க போறேன். என் அருளின் மூலமாக உனக்காக வாய்ப்புகள் உன் கைகளில் வந்து சேரும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நீ நினைச்சது போலவே நடந்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். உன் மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தர்றேன். உன் மனம் தெளிவாகி உன் பாதை சரியானதாக மாறும். இனி நீ போற வழிகளில் எல்லாம் உனக்கான ராஜயோகத்தை நான் கொடுக்க போறேன். நீ நினைச்சு எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியங்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறப்போகுது. மீண்டும் நீ உயரப்போகிறாய். உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீண்ட நாளாக நீ காத்திருந்த வாய்ப்புகளை எல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கான கால வேளை வந்துருச்சு. நிச்சயமா நீ நினைச்ச காரியத்தில் வெற்றி பெறுவாய். உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகுது என் செல்வமே.
எல்லாத்தையும் உனக்கு செஞ்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இனி உன் வாழ்க்கையில செல்வம் கொளிக்க போகுது. நிற்கிற குதிரைக்கு தான் இந்த உலகத்துல மதிப்பு கிடைக்குமோ இல்லையோ, ஓடுற குதிரைக்கு மதிப்பு உண்டாகுமோ இல்லையோ, உன் வாழ்க்கையில நீ எங்கேயும் எதுக்காகவும் நின்றுடாம ஓடி உழைச்சு முன்னேறி போய்கிட்டே இருக்கணுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில வர்ற எதுவுமே உன்கிட்ட சொல்லிட்டு வராது. உன்னை விட்டு போற எதுவுமே எதையும் சொல்லி கொடுக்காம போகாது. அதனால என்ன நடந்தாலும் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கோ. மனிதர்கள் உன்கிட்ட சண்டை போட்டு உன்னை விட்டு விலகி போறவங்க ஒரு பக்கம், சண்டை போட்டாலும் மறுபடியும் உன்கிட்ட வந்து கோபமானு கேட்டு ஆர்வத்தோடு பேசக்கூடிய உறவுகள் அமைவதுதான் வரம். அப்படி யாருமே உன்கிட்ட நிரந்தரமா சண்டை போட்டு பிரியாம எப்போதுமே உன் மேல அன்பு வச்சு பாசம் வச்சு பேசக்கூடிய மனிதர்களாக உன்னை சுற்றி இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியம் கூடிய சீக்கிரம் நிறைவேறப்போகுது. நீ மீண்டும் உன் வாழ்வில் உயரப்போகிறாய். இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எப்பவுமே நல்ல விஷயங்கள்ல மட்டுமே கவனம் செலுத்தினா உன் மனசு பளிங்கு போல தூய்மையாக இருக்கும். இந்த முருகப்பெருமானை நீ பக்தியோட வழிபடும்போது உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் விலகி வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறிடும். நீ யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சன்றதை யோசிக்க வேணாம். நீ யாருக்கும் தீமை செய்யக்கூடாதுன்றதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டினா போதும். எல்லாமே நீ நினைச்சதற்கு மாறா நடக்குதே நினைச்சு மனசு உடைஞ்சு போக வேணாம். எல்லாமே நடந்து முடிஞ்ச பிறகு உன் அப்பன் murugan என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பேன். அப்போது தவறா நடந்ததும் தப்பா முடிஞ்சதும் மறுபடியும் உனக்கு சரியாகும் என் செல்வமே. உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கே, துன்பத்துக்கு மேல துன்பமா வருதே நினைச்சு நீ வருத்தப்படாத. சண்டையும் வாக்குவாதமும் சச்சரவுமாக இருக்கிற உன் குடும்பத்துல அமைதியையும் அன்பையும் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்து போய் கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும். நான் என்னதான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போதும் நீ என் மேல நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் வச்சிருந்ததற்கு கைமாறாக இப்பொழுது உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கூட்டிட்டு போக போறேன். உனக்கான நேரம் வர்ற வரைக்கும் நீ பொறுமையாக காத்திருன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக அவசரப்படுற?
நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். இனிமேதான் நீ தைரியமா சந்தோஷமா இருக்கணும். எந்த விஷயமும் உன்னிடம் இருப்பதனால அதை உனக்கானதுன்னு மட்டும் நினச்சிடாத. எப்பவுமே உனக்கு கிடைச்சதுல உனக்கு போக மிச்சத்தை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்க பழகு. கிடைப்பதை கேட்பாதவர்க்கு கொடு. உன்னை பிடிக்காதவர்க்கும் உன்னை பிடிக்கும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்ய போறேன். நீ என்னிடம் கேட்ட வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடக்கப் போகுது. நான் ஒருபோதும் உன்னை தோக்கடிக்க மாட்டேன். உன் வேண்டுதல்களுக்கு பதில் தராம இருக்க மாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் அன்பும் அளவில்லாததாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது அது உனக்கு நடந்தா எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. ஒருபோதும் நீ அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தரமாட்டாய். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு ஒரு விஷயம் தப்பு கஷ்டம்னு தோன்றத யாருக்கும் செய்யாதே என் செல்வமே. இன்னைக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் சரி செஞ்சு நாளைக்கு எல்லாமே உனக்கு பிடிச்சது போல உனக்கு சுலபமா உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காம எல்லாமே கடவுள் சித்தம், என் அப்பன் murugan தான் என்னை வழி நடத்துறான்னு நம்பிக்கையோடு இருந்துக்கிட்டு நல்லதை மட்டுமே செஞ்சா போதும். அடுத்தவங்க உன்னை மதிக்கிறதால நீ வாழ்க்கையில உயரப்போறதும் இல்லை, அடுத்தவங்க உன்னை தப்பா பேசுறதால நீ வாழ்க்கையில தாழ்ந்து போக போறதும் இல்லை. எல்லாமே நீ நீயாக வாழ்வதில் தான் இருக்குன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. விலைமதிப்பற்ற செல்வமாகிய அறிவும் பலமான ஆயுதமாகிய பொறுமையும் மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய உண்மையும் உன் பக்கம் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்த நொடி நான் நினச்சேனா கூட உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்த முடியும். இதுவரைக்கும் சின்ன வயசுல இருந்து கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்த உனக்கு இப்போது முன்னேற்றத்தை தருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. மன தைரியத்தை எல்லாம் இழந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஓயமாட்டேன் என் செல்வமே. எப்போதும் எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக சிந்திக்க பழகு. எல்லாத்துலேயும் ரொம்ப பொறுமையாக இருந்தீன்னா அடுத்தவங்க உன்னை ஏமாத்த தான் பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இரு. முடியாத பட்சத்தில் துணிஞ்சு தைரியமாக எதையும் கேட்கறதுல தப்பு எதுவும் இல்லை. உனக்கான நாள் வரப்போகுது. இந்த நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தரப்போறேன். தாங்கி பிடிக்கும் தாயாகவும் தூக்கி நிறுத்தும் தந்தையாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்?
என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஏத்துக்க பழகு. துன்பங்களை கடந்து வாழ்க்கையை வாழ தயாராக இருக்கும் உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து எல்லா வகையிலும் இன்பத்தை கொடுப்பேன். தீராத சோகத்தில் இருக்கும் உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு நான் இருக்கேன். உன்னுடைய நிலைமை கூடிய சீக்கிரம் சரியாகும். உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானே அனைத்தையும் சரி செய்ய போகிறேன். அழுகிற நிலை வந்தாலும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து சொல்லி அழுகு. ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட போய் அழுது ஆறுதல் தேடாதே. ஏன்னா ஆறுதலுக்காக நீ அவமானத்தை அடுத்தவங்களை தேடி போகும்போது அவமானம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். மனிதர்கள் யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு இங்கு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை மாற்றியமைச்சு உன்னை ராஜாவைப் போல வாழ வைக்க போறேன். நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல உனக்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. எப்படிப்பட்ட கஷ்டமான சூழலிலும் நீ நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் மற்றவங்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. உன் வாழ்க்கையில நீ நன்றாய் வாழ்வதற்காக எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். நீ நம்புகிற இந்த முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீயாகவே உன்னை தாழ்வாக நினைக்காம உன்னை தான் இந்த உலகத்துக்கு தூணாக உயர்வாக நினைச்சீனா உன் வாழ்க்கையில ஒருபோதும் இருள் சூழாது. என்னையே நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கும் உன் வாழ்க்கையில இனிமேலும் இருட்டு நீடிக்காத அளவுக்கு ஒளியை மிக பெருசாக பிரம்மாண்டமானதாக கொடுக்க போறேன். உனக்காக உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ தோற்கும்படி நான் விட்டுடவும் மாட்டேன். நீயே எதிர்பாராத நேரத்தில் சட்டென்று ஒரு திடீர் திருப்பத்தை நான் உனக்கு கொடுப்பேன். எல்லாத்துக்கும் கால நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. யாராவது வந்து உனக்கு உதவி செய்வாங்கன்னு காத்திருக்காம நீயாகவே எல்லாத்தையும் செய்யுன்னு சொல்லியிருக்கேன். அதே போல மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம உனக்கு பிடிச்சதை நீ பாட்டுக்கு செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.